நீலாதுங்க ஸ்தனகிரிதடி சீப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசித சித்தமத்யாபயந்தி ஸ்வோசிஷ்டாயாம் சிருஜனிகலிதம் யாவலாக்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதம் பூய ஏவாஸ்து பூயகா. அஞ்சுகுடிக்கோர் சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. கோதை பிராட்டியார் அருளிய சங்கத்தமிழ் மாலையான திருப்பாவையை பக்தியோடு சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நாள் பாசுரம் 33 அமரர்க்கும் முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பன மென்முளைச் செவ்வாய்ச் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். பிராட்டியையும் பெருமானையும் ஒரு சேர துயிலெழுப்பக்கூடிய அற்புதமான பாசுரம் இது. முதல் 4 வரிகளிலே பெருமானை துயிலெழுப்புகிறாள் ஆண்டாள். 33 அமரர்க்கும் முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலாய். இந்த இடத்திலே தேவர்களினுடைய எண்ணிக்கையை நமக்கு காட்டுகிறாள் ஆண்டாள். 8 பேர் வசுக்கள், 12 பேர் ஆதித்தர்கள், 11 பேர் ருத்ரர்கள், அசுவனி தேவர்கள் 2 பேர்னு சொல்லி 8, 12, 11, 2ன்னு 33 பேர். இவர்களை தலைவர்களாக கொண்டவர்கள் 30 முக்கோடி தேவர்கள். அவர்கள் அனைவருக்கும் ஒரு துன்பம், ஒரு நடுக்கம் என்று வரும்போது எம்பெருமானே ஓடிச் சென்று அவர்களுக்கெல்லாம் உதவக்கூடியவன். ஒரு சமயம் திருப்பாற்கடலை கடைந்து அமுதத்தை எடுக்க வேணுங்கிற ஆர்வத்தில் தேவர்கள் மந்தரமலையை மத்தாக நட்டு வாசுகியை கயிறாக்கி தலைப்பக்கத்திலே அசுரர்கள் பிடித்து கொள்ள வால் பக்கத்திலே தேவர்கள் நின்று பாற்கடலை கடையும் போது மலை ஒரு பக்கம் சாய்ந்தது. இந்த துன்பத்தை போக்க வேண்டும், வந்திருக்கக்கூடிய தடையை நீக்க வேண்டும் என தேவர்களெல்லாம் வேண்டிய போது எம்பெருமான் மிகப்பெரிய ஓடுடைய ஆமையாக கூர்மாவதாரம் எடுத்து மலையை தாங்கி பிடித்தான். கடைய முடியாமல் தவித்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்குமாக தானே 1000 கரங்களோடு அந்த மலையை கடகடவென கடைந்தான். அதுபோல தேவர்களெல்லாம் தங்களுடைய ஐஸ்வர்யங்களை எல்லாம் இழந்து நின்றபோது வாமனனாக வந்து அவர்களுடைய வறுமையை போக்கினான். தேவர்களுக்கு மட்டுமா அவன் ஓடிச் சென்று உதவக்கூடியவன்? ஒரு யானை பக்தியோடு ஆதி மூலமே என அழைத்ததற்காக ஓடிச் சென்று உதவியவன். ஒரு சமயம் இந்திரத்யுமனன்னு சொல்லக்கூடிய அரசன் நல்ல விஷ்ணு பக்தன், அவனையும் அறியாமல் ஆணவ வசப்பட்டான். அகத்திய மகரிஷி அவனை காண வந்தார். வருபவரை வாய் திறந்து வாருங்கள் மகரிஷியேன்னு அழைக்காமல் தலையை மட்டும் ஆட்டி வரவேற்றான். அதனாலே கோபம் கொண்ட அகத்தியர், பாகவத அபச்சாரம் செய்த நீ, வாயிருந்தும் வாவென்று அழைக்காத நீ, தலையை மட்டும் ஆட்டுவதனாலே அந்த பிறவியாக போக கடவுதுன்னார். அவன் யானையாக வந்தான். அதுபோல ஹூஹூன்னு சொல்லக்கூடிய கந்தர்வன் தன்னுடைய மனைவிகளோடு ஜலக்கிரீடையிலே இருந்தான். அந்த சமயத்தில் சந்தியா காலம் வந்தது. தேவலர்னு சொல்லக்கூடிய மகரிஷி நீராடலாம்னு தடாகத்துக்குள்ள இறங்கியவரை தன்னுடைய மனைவியோ என்று நினைத்து காலை பிடித்து இழுத்தான். தண்ணீருக்குள்ளே மூழ்கி இருந்து காலை பிடித்து இழுத்ததனாலே நீ அந்த ஜீவனாக போக கடவுதுன்னு சபித்தார் தேவலர். அதனாலே முதலையாக போனான். கஜேந்திரன்னு சொல்லக்கூடிய யானையாக போனாலும் அந்த இந்திரத்யுமனனுக்கு அந்த விஷ்ணு பக்திங்கிறது மாறவில்லை. ஒவ்வொரு நாளும் தடாகத்திலே போய் தாமரை மலர்களை பறித்து கொண்டு வந்து எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய புஷ்ப கைங்கரியத்தை செய்து கொண்டிருந்தான். ஒரு நாள் குளத்தில் இறங்கிய அந்த யானையினுடைய கால்களை முதலை பற்றி கொண்டது. எத்தனையோ நாட்கள் போராடியும் அந்த யானையினாலே அந்த முதலையினுடைய பிடியிலே இருந்து விடுபட்டு கொள்ள முடியவில்லை. வேறு வழியில்லாமல் ஆதி மூலமே என்று அலறியது. அதை கேட்ட எம்பெருமான் அவசர அவசரமாக புறப்பாடு கண்டு கருடன் மேலே ஆரோகணித்து வந்து முதலையை அறுத்து யானையை காத்தான். அப்படி 33 முதல்வர்க்கும் முன் சென்று கப்பம் தவிர்க்கக்கூடிய களியாக விளங்கக்கூடிய பெருமானே, தேவர்களினுடைய துன்பம்ங்கிற நடுக்கத்தை போக்கிய பெருமானே, நாங்களெல்லாம் மார்கழி குளிர் என்கின்ற மரமெல்லாம் நடுங்கக்கூடிய குளிரிலே நடுங்கிக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய நடுக்கத்தையும் நீ போக்க வேண்டும், எழுந்திராய் என்று அழைக்கிறார்கள் தோழிமார்கள். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலாய். தேஜோமயமானவன் நீ. நல்லவனாக இருந்தால் மட்டும் இந்த உலகத்தில் வாழ முடியாது, வல்லவனாகவும் இருக்க வேண்டும். அப்படி சாமர்த்தியத்தினாலே பகைவர்களுக்கு வெப்பத்தை கொடுக்கக்கூடியவன். திருப்பாற்கடலை கடைந்து அமுதம் எடுப்பதற்காக கூர்மாவதாரம் எடுத்தவன் நீ. கடைய முடியாமல் விழி விதுங்கி நின்ற தேவர்களுக்காக 1000 கரங்களோடு கடைந்தவனும் நீ. கடைந்த அமுதத்தை தீயவர்களினுடைய கையிலே சேர்க்கக்கூடாது என்பதற்காக மோகினி அவதாரத்தை எடுத்து தேவர்களையும் அசுரர்களையும் எதிரெதிர் வரிசையிலே அமர வைத்து தேவர்களுக்கெல்லாம் அமுதத்தை வழங்கி அசுரர்களையெல்லாம் தன்னுடைய அழகினாலே மயக்கி வெறும் கரண்டியை காட்டியவன் எம்பெருமான். அதுபோல சூதும் பொறாமையும் அதர்மமும் வடிவானவனான துரியோதனன் மாபாரத யுத்தத்திலே வெல்ல வேணுங்கிறதுக்காக சகாதேவனிடத்திலேயே சென்று நாள் குறித்தான் துரியோதனன். அமாவாசை என்று யுத்தத்தை துவங்கினால் அண்ணா வெற்றி உங்களுக்குத்தான்னு தொழில் தர்மத்திற்காக சகாதேவனும் நல்ல நாளை தேர்ந்தெடுத்து கொடுத்தான். இதை கேட்ட பாண்டவர்களெல்லாம் நடுங்கி போனார்கள். ஏன் இந்த காரியத்தை செய்தாய்? கண்ணபிரானே கோபப்பட்டு கேட்டார். சகாதேவா, நீ ஏன் உங்களுடைய அழிவுக்கு நீயே நாளை குறித்து கொடுத்தாய்ன்னு கேட்டப்போ சகாதேவன் சொன்னான், பெருமானே, நீ எங்களுக்கு துணை இருக்கிறாய், எங்களை தடுத்தாட்கொள்வாய் என்கின்ற ஒரு உறுதியோடு இதை செய்தேன் நான் சகாதேவன். தர்மம் வெல்ல வேண்டும், தன்னுடைய அடியவர்கள் வெல்ல வேண்டும்ங்கிறக்காக எம்பெருமான் அமாவாசையையே மாற்றி காட்டினான். சதுர்த்தசி என்றே திதியை கொடுக்க துவங்கினான். கண்ணபிரானே திதி கொடுக்கிறான், தர்ப்பணம் செய்கிறான்ங்கிறத பார்த்து துரியோதனன் கேட்டான், நாளைதானே கண்ணா அமாவாசைன்னு. யார் சொன்னது துரியோதனா? எல்லோரும் சதி செய்கிறார்கள், இன்றுதான் அமாவாசைனா.
அப்படியானால் இன்றே நான் யுத்தத்திற்கான பணிகளை துவக்குகிறேன்னு வேலையை துவங்கினான். இப்ப பீஷ்மர் துரியோதனனை அழைத்து கேட்டார், துரியோதனா, நாளை தான் அமாவாசை, இன்னைக்கு ஏன் இந்த காரியத்தை செய்தேன்னு? கண்ணனே தர்ப்பணம் கொடுத்து கொண்டிருக்கிறான், இன்றுதான் அமாவாசை. கிருஷ்ண பக்தரான பரம பாகவதரான பீஷ்மர் சொன்னார், தகப்பனார் வசுதேவர் உயிரோடு இருக்கும்போது இந்த கண்ணன் யாருக்கு தர்ப்பணம் கொடுக்கிறான் துரியோதனான்னார். இப்ப துரியோதனன், ஆஹா, அதை நான் சிந்திக்காமல் போனேனேன்னு கண்ணனிடத்திலே போய் கேட்டார், நீ யாருக்கு தர்ப்பணம் கொடுத்து கொண்டிருக்கிறாய்ன்னு. எம்பெருமான் சொன்னான், உனக்குத்தான் தர்ப்பணம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கக்கூடிய விமலன் எம்பெருமான். பாகவத அபச்சாரம் செய்த இரணியனை வதைத்தவன், பகவத் அபச்சாரம் செய்த சிசுபாலனை வதைத்தவன், தர்மத்தையும் அறத்தையும் காப்பதற்காக ராவணாதி அசுரர்களையெல்லாம் வதைத்தவன். இத்தனை வதங்களை செய்தாலும் அவன் புனிதன். அவனை அமலன், விமலன், நிமலன், நின்மலன், நீதிவானவன் என்று சொல்லி எந்த மலங்களும் அவனிடத்திலே சேராத புனிதத்தை உடையவன். அதனாலே அவனை விமலன் என்கிறாள் ஆண்டாள். இப்படி எம்பெருமான் அடியார்களுக்கு அருட்கருணையையும் அல்லாதவர்களுக்கு மரக்கருணையையும் காட்டி ஆட்கொள்ளக்கூடியவன் என்று ஆண்டாள் காட்டி அவனை துயிலழாய் என்று அழைத்தாள். பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் பெருமானை சரணடைய முடியும் என்பது வைணவம் காட்டக்கூடிய நெறி. அதனை நமக்கு உணர்த்த நப்பின்னையை துயிலெழுப்புகிறாள் ஆண்டாள். செப்பென்ன மென்முளைச் செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். பழங்காலத்திலே விலையுயர்ந்த பொன்னையும் பொருளையும் செப்பு பாத்திரத்திலே இட்டு வைப்பார்கள். அதுபோல திருவுக்கெல்லாம் திருவாக விளங்கக்கூடிய எம்பெருமானாலே நிறைந்தவள், நல்ல குணங்களை உடையவளான இந்த நப்பின்னை, அவளை ஸ்ரீமகாலட்சுமி என்று போற்றுகிறாள் ஆண்டாள். இந்த ஜீவான்மாக்கள் மேலே பரம காருண்யம் கொண்டு எம்பெருமானை இந்த ஜீவனானது சென்று அடைய வேண்டும் என்கின்ற பெருங்கருணையோடு நமக்கெல்லாம் பாலமாக இருந்து வழிகாட்டக்கூடியவள். நாம் செய்த பாவங்களையெல்லாம் மன்னித்து நற்கதி தர வேண்டும் என எம்பெருமானுக்கு பரிந்துரை செய்யக்கூடிய புருஷகாரத்தை உடையவளான பிராட்டியே, இந்த கண்ணனுடைய தரிசனத்தை எங்களுக்கெல்லாம் காட்டித் தர வேண்டும். உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீர் ஆட்டேலோர் எம்பாவாய். காலை கண் விழித்தவுடனே பார்க்கக்கூடியவை சில மங்கள பொருட்கள். நம்ம தூங்கி எழுந்தவுடனே எம்பெருமானனுடைய திருமேனியை படங்களிலே கண்டு தரிசனம் செய்யலாம். அதுபோல மஞ்சள், குங்குமம், முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, ஆலவட்டம்னு சொல்லக்கூடிய விசிறி, நாம தெய்வமாக போற்றி வணங்கக்கூடிய பெற்றோர்கள், இதுபோல நல்லவற்றை பார்த்து ஒரு நாளை நாம துவங்குனா அந்த நாள் நன்னாளாக இருக்கும். இந்த விஷயத்துல ரொம்ப நம்பிக்கையுள்ள ஒரு அரசனே அதிகாலையிலே அவசர அவசரமாக வந்து ஒரு அமைச்சர் எழுப்பி அரசாங்க செய்தியை சொன்னார். இன்று இந்த அமைச்சரனுடைய முகத்துல விழிச்சிட்டனே, இன்னைக்கு நாள் எப்படி இருக்குமோன்னு நினைச்சான் அரசன். அவன் பயந்த மாதிரியே அன்னைக்கு கத்திப்பட்டு அவனுடைய கைகள் காயமானது. ஓ, இந்த மந்திரி ராசி இல்லாதவன் இவனுடைய மூஞ்சியில முழிச்சுதான் எனக்கு இன்னைக்கு ரத்தக்குறி ஆயிருச்சுன்னு நினைச்சு அவனை பிடித்து சிறையில் அடைக்க சொன்னார் அரசன். இதை கேட்ட மந்திரிக்கு சிரிப்பு வந்தது. மன்னா, அதிகாலையில என் முகத்துல விழிச்சதுனால உங்க கையில காயமாயிருச்சுன்னு சொல்றீங்களே, அதே அதிகாலையில நான் உங்க மூஞ்சில முழிச்சதுனாலதான் எனக்கு இருந்த மந்திரி பதவியும் போச்சு, இப்ப நான் ஜெயிலுக்கும் போறேன்னா. நல்ல மங்கள பொருட்களை விழித்தவுடனே பார்க்கிறதுங்கிறது அந்த நாள் முழுவதும் நமது மனதுக்கு உற்சாகத்தை தரும். அதனால திருவாலவட்டத்தையும் கண்ணாடியையும் எம்பெருமானுக்கு காட்டி தந்தருளி எங்களுக்கு அவனை அனுகிரகம் செய்வதற்காக அனுப்பி வைக்க வேண்டும் என்று பிராட்டியை வேண்டுகிறார்கள் கோபிமார்கள். பக்தர்களின் வேண்டுதலை பணிவோடு கேட்ட பிராட்டி அப்படியே ஆகட்டும் என்று அருள் செய்கிறாள். நாமும் அந்த பெரிய பிராட்டியினுடைய பெருங்கருணை நமக்கும் துணை செய்ய வேண்டும் என்று வேண்டி ஆண்டாளை சரணடைவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.